தமிழும் சரஸ்வதியும் சீரியல் டுடே எபிசோட் என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தமிழ் ரொம்பவே ஃபீல் பண்ணி உட்காந்து சரஸ்வதி என்கிட்ட எவ்வளவோ சொன்னா, ஆனால் நான் அவள் பேச்சை கேட்காம மேக்னா மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது நமச்சி வராங்க. நான் சொல்ல வரத்தை கேளுங்கன்னு சொல்லிட்டு எவ்வளவோ ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. ஆனால் மாறி மாறி தமிழ் வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்பவே நமச்சி சொல்கிறது எதுவுமே கேட்காம பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுறாங்க. தமிழோட காலில் விழுந்து நான் நம்மளுடைய கம்பெனியோட நல்லத்துக்காக தான் இப்படி பண்ணனதும் சரஸ்வதி வந்து தமிழ்கிட்ட இல்லாத விஷயத்த கூட உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன்னு, ஆனால் நீங்கள் இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லிட்டு சரஸ்வதி வீட்டில் இருக்க எல்லாரும் சொல்கிறாங்க. ஒழுங்கு மரியாதை இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடு, எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ண உன்னை நான் மன்னிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி எல்லாம் அழுறாங்க. நமச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி நான் என்ன சொல்ல வரேன்றத கேளுங்கன்னு சொன்னாலும் யாரும் நமச்சி சொல்கிறத காது கொடுத்து கூட கேட்காததுனால ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு நமச்சி அங்கேருந்து போயிடுறாங்க. அடுத்ததாக நாம் அர்ஜுனோட ட்ராக்கை கட்டுறாங்க. அர்ஜுன் பயங்கரமாக சந்தோஷத்தில் இருக்காங்க. அவங்களுடைய அம்மாவும் அக்காவும் போயிட்டு தம்பி அவ்வளோதான், தமிழோட கம்பெனி இழுத்து முடிக்க வேண்டியதுதான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாக்கா, ஆனால் மேக்னா இப்போ தமிழுக்கு எதிரியாக மாறிட்டா, அவளை நம்மளுடைய கூட்டு சேர்ந்துக்கிட்டா அதை தமிழை முன்னேற விடாமல் தடுக்கலாம்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக நான் அவங்கள போயிட்டு பார்க்க போறேன்றாங்க. அப்போ உன்னை பார்க்க விடுவாளாம் தெரியல, இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்க்குறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து அர்ஜுன் கிளம்பி போகிறாங்க. இப்போ மேக்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே மேக்னாவுடைய வீட்டு வேலைக்காரி மேக்னா உன் வாழ்க்கை எப்படியெல்லாம் இருக்கும்னு நினச்சேன், கடைசியில் உன் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்றாங்க. விடுமா, நான் ஏமாந்து போயிட்டேன், அதுக்காக அந்த தமிழை நான் பழி வாங்காமல் விட மாட்டேன், எதை நினச்சி கவலைப்படாமல் இருங்கன்னதும் கலிவரதன் வந்து ரொம்பவே கோவப்பட்டு அவனை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏது எதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ எல்லார் முன்னாடி இண்டஸ்ட்ரி முழுக்க தமிழுக்கு உனக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்றதை அலௌன்ஸ் பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ண போறோன்றது தெரியல, ஆனால் அவனை நான் சும்மா விட மாட்டேன். ரொம்பவே கோவப்பட்டெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அர்ஜுன் வந்ததும் இந்த விஷயத்தை தான் உங்ககிட்ட சொல்லலாம்னு நான் வந்தேன், ஆனால் நீங்கள் தான் எனக்கான ஸ்பேஸ் கொடுக்கலன்னதும் நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மைதான், நீங்கள் சொன்னதை நான் கேட்கல, அந்த தமிழ் எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டான், அவனை நான் சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. அடுத்ததாக தமிழோட ட்ராக் காட்டுறாங்க. தமிழ் வந்து இங்கேருந்து நான் அவங்க மேக்னா இந்த இன்டர்ன்ஷிப்பில் தான் எனக்கு கார் கொடுத்துருக்காங்க, கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்கன்னா அப்படிப்பட்ட காரு கிஃப்ட்டு எனக்கு வேண்டாம், அதை நான் திருப்பி கொடுக்க போகிறேன்னு தமிழ் சொன்னதும் உடனே சரஸ்வதி எங்க நானும் வரட்டுமான்றாங்க. இந்த மாதிரி நேரத்தில் நீ வர வேண்டாம், நாங்கள் எல்லாரும் போகிறோம்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாரும் கிளம்பி போயிட்டு தமிழ் கிட்ட வந்து மேக்னா காரை கிஃப்ட்டு கொடுத்ததை திருப்பி கொடுக்கணும்னு சொல்லிட்டு தமிழ் கிளம்பி போகிறாங்க. அங்கே மேக்னா என்ன மாதிரி பிரச்சனை தமிழுக்கு கொடுக்க போகிறாங்க, இதனால தமிழ் எந்த அளவுக்கு ஹர்ட் ஆகுவாங்க, தமிழ் வந்து அவங்களுடைய பக்கம் இருக்க நியாயத்தை சொன்னால் மேக்னா தமிழை பற்றி புரிஞ்சுக்கிட்டு தமிழ் கூட மறுபடியும் ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங்கில் இருப்பாங்களா, இல்லை அர்ஜுன் கூட சேர்ந்து தமிழை பழிவாங்க போகிறாங்களாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.